என்னமோ போங்க, அந்த சார் சொன்னது உண்மைதாங்க. பையிங் ஃபேட்டில் இருக்க சார் சொல்லுவார் பார்த்தீங்களா, டெலிவரி கொடுக்க சொன்னால் குப்பை மாதிரி டெலிவரி கொடுக்குறாங்க சொல்லிட்டு கதறுவார். அவர் கதறாரோ இல்லையோ, நான் ரொம்ப ரொம்ப கதறேங்க. நான் ஒரு ஃபேன் டஸ்டர் ஆர்டர் பண்ணுறேன், எப்படி டெலிவரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஹூக்கும் உடஞ்சி போயிருக்கு, அப்படியே போட்டு அந்த கவருமே பிஞ்சு போய் தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே தான் டெலிவரி கொடுக்குறாங்க. நான் டெலிவரி கொடுத்த பாய்க்கிட்டேயே நான் கேட்டேன், ஏப்பா தம்பி இப்படி தான் டெலிவரி கொடுப்பீங்களா கேட்டால், ஆமாங்க இது ஒன் டே டெலிவரியில் அது அப்படியே தாங்க வரும், நாங்கள் அப்படியே அங்கே கொடுக்கறத அப்படியே வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு போகிறாரு. என்னங்க பண்ணுறது? இருந்தாலும் நேற்று நைட்டு தான் நான் ஆர்டர் பண்ணேன், இன்றைக்கி காலையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை அப்படியே தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். இப்படி தான் இருக்குது அவங்க லட்சணமே. டெலிவரி தான் சரியில்லை, ஹூக்கு உடஞ்சி போயிருக்கு, அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இதோடைய நம்மளுக்கு தேவை வந்து டஸ்டர் வந்து ஃபேனில் இருக்க டஸ்டர் க்ளீன் பண்ணும். அதுக்கான இது வந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணி பார்த்தா அந்த ஃபைபரை வந்து நான் டச் பண்ணி நல்லா இது கையில் சும்மா அப்படி தடவி பார்த்தேன். அந்த நூல் நூலாக எதுவுமே வரல, அது நல்லா தான் இருக்குது. இது நல்லா க்ளீன் பண்ணணுன்ற நம்பிக்கையில் நானே வச்சுக்கிறேன். இதை ரிட்டர்ன் போடல. இப்போ நான் ரிட்டர்ன் போட்டேன்னா செல்லருக்கு தான் பாதிப்பு. அமேசான்காரன் வந்து செல்லர்கிட்டேருந்து காசை வாங்கிப்பாங்க, ப்ராடக்ட்டும் வந்து செல்லர்கிட்ட கொடுத்துருவாங்க. இருந்தாலும் வந்து பாதி காசு போயிடும்.